ஏம்மா, இங்கே இந்திராணின்றவங்க இந்த வீடு தானம்மா?
ஆமாங்க. யாரும்மா நீ?
வணக்கம்மா, என் பேர் புஷ்பவனம். நான் இந்த ஊரில் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். மாப்பிள்ளை பையன் எப்படி இருக்கான், நல்ல பையனா என்ன உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு தாம்மா வந்தேன்.
முதல்ல உட்காருமா, உட்காந்துக்கிட்டே நம்ம பேசலாம். ருக்மணி, கொஞ்சம் தண்ணியை தந்து கூட வந்துக்கிறேன் உங்களுக்கு. சரிங்க அத்தை, அதை போயிட்டு வரேன். அப்புறம் நீங்க சொல்லுமா, எந்த தெரு பையன், பேர் என்ன, அப்பா பேர் என்ன, பையன் பேர் என்ன சொல்லு, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
பக்கத்து தெருவு தாம்மா. அந்த தெரு பேர் மேலே வீதியாம். அங்கே ராமகிருஷ்ணன்றவனுடைய பையன் கதிர்வேலா.
அந்த கதிர்வேல் பையனாமா? கதிர்வேல் பையன் அவன் சொத்து பற்றியும் சொல்ல மாட்டேன், அவனுக்கு வேலை இல்லைன்னு பற்றியும் நான் சொல்ல மாட்டேமா, சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அவனுக்கு கல்யாணம் முடிவாகி நின்று போனதையும் கண்டிப்பாக சொல்ல மாட்டேமா. அத்தை அத்தை, இவ ஒத்தி வந்துட்டாடா, ஹரிச்சந்திரன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காச்சு. ஏன் அத்தை, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், ஏன் அத்தை அந்த பையனை பற்றி இப்படிலாம் பேசுறீங்க? வேலையை பாருடி, எனக்கு எல்லாம் தெரியும். இந்தாங்கம்மா தண்ணி எடுத்துக்கங்க. என்னம்மா, கண்டிப்பாக அந்த கதிர்வேல் பையனுக்கு பொண்ணு கொடுக்குறீங்களாம்மா?
ஆமாம்மா, கண்டிப்பாக அந்த பையனுக்கு தான் நான் பொண்ணு கொடுப்பேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, அவன் ரொம்ப நல்ல பையன். நீங்கள் சொன்னதை வச்சே எனக்கு தெரிஞ்சு போச்சுமா.
என்னம்மா சொல்றீங்க?
என் பையனை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ இந்த ஊரில் யாருக்கிட்ட வேணாலும் விசாரிச்சுக்கோங்கம்மா. ஆனால் அந்த இந்திராணி கிட்ட மட்டும் போய் விசாரிச்சிடாதீங்க. அவள் வாயை தந்தாவே புழு புழு பொய் தாம்மா பேசுவா.
இந்த மாமியார் கேள்விக்கு நல்லா வேணும். எல்லார பற்றியும் சும்மா பொய்யை பேசி அடிக்கிட்டே போனா எப்படி இருக்கும்? அது நல்ல பையன், அந்த கதிர்வேல் பையன். நல்ல பையனை போயிட்டு அவனை பற்றி இல்லாத பொல்லாத சொன்னா இப்படிதான் அசிங்கப்பட்டு போகணும். அவங்க பையன் மாட்டம் இருக்குது இந்த கேள்விக்கு.
சரிம்மா, நான் கிளம்புறேன். வந்த வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் வரேம்மா.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இப்படிலாம் போய் போய் அடிக்கிட்டு போன ஒரு நல்ல பையனை பத்தி நானும் வான் பண்ணிட்டு போனேன் இல்லையா? திருந்தவே மாட்டீங்களா நீங்க? எனக்கு அசிங்கமாக வெளியே தலை காட்ட முடியல உங்க வீட்டு மருமகன் சொல்றதுக்கு. நான் வெளியே போயிட்டு வரேன். அக்கா, எங்க மாமியார் கிட்ட கேட்க சொல்லி உங்களுக்கு யாருக்கா சொன்னது?
மாப்பிள்ளையோட அம்மா தாம்மா சொல்லி அமிச்சாங்க. அந்த வீட்டில் போய் கேளு, அந்த அதுவும் இந்திராணி கிட்ட கேளுன்னு சொல்லி அமிச்சாங்கம்மா.
அக்கா, நான் ஒரு உண்மையை சொல்றேன்க்கா. எங்க மாமியாருக்கும் நீங்க பொண்ணு கொடுக்குற வீட்டு சம்மந்தி அம்மாவுக்கும் ஆகாதுக்கா. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் இந்த என்ன பொண்ணு பார்க்க வரும்போது கூட எங்க வீட்டில் போய் அவங்க கிட்ட விசாரிக்கும் போது இப்படி தாங்க கடற்கரையா அவங்களும் அடிச்சு விட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ இவங்க இது மாதிரி அடிச்சு விடுறாங்க. போய் போய் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்கக்கா. ஆனா அந்த கதிர்வேல் தம்பி ரொம்ப நல்ல பையன்க்கா. நீங்க கண்டிப்பா பொண்ணு கொடுங்கக்கா, ஒன்றும் தப்பு கிடையாது.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போகிறதுல நம்ம தலையில உருளுது.
ஆமாக்கா, என் தலையிலும் உருளுது. இவங்க ரெண்டு பேரும் நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குதுக்கா. போய் போய் அடிச்சு விடுறாங்க. அவங்க நடனா அவங்க அதுக்கு மேல போய் போய் அடிச்சு விட்டாங்க எங்க அம்மா கிட்டலாம். நாங்க எப்படி முகத்தை பாத்துக்கிறதுனே ஒன்றும் புரியலக்கா.
சரி சரிம்மா, நீயாவது வந்து சொன்னீங்க. நான் கூட கொஞ்சம் பொண்ணு கொடுக்கறத பற்றி யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இப்போ நான் தைரியமாக நீ சொன்னதால பொண்ணு கொடுக்குறேம்மா.
ஆமாக்கா, ரொம்ப நல்ல பையன்க்கா கதிர்வேலு. நல்ல தம்பி தான், நல்ல வேலைக்கு போறான், நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான், எந்த பிரச்சனையும் வராது. நீங்க கொடுங்கக்கா, நான் என் தங்கச்சி போல நான் அவளை பாத்துக்கிறேன், போக வரேன்.
சரிம்மா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். பாய்மா.
அச்சோ, இதுங்களை சமாளிக்கிறதுங்காட்டியும் போதும் போதும் ஆயிடுது. கதிர்வேலம்மா, கதிர்வேலம்மா, கொஞ்சம் வெளியே வாங்கம்மா. நான் தாம்மா கதிர்வேலம்மா. என்ன சொல்லுமா? ஏம்மா உங்க வீட்டு பையனுக்கு பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட ஏம்மா எங்க மாமியார் அட்ரஸ் சொல்லி அனுப்புறீங்க? உங்களுக்கு அவங்களுக்கு தான் ஆகாதுன்னு தெரியுது இல்ல? அவங்க வந்து கேட்டு உங்க பையன் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றாங்க, இது நியாயமா? நீங்க எதுக்குங்க நீங்க பிரச்சனையை உண்டாக்குறீங்க? வரட்டும் வரட்டும் தான் சொல்லி அமைச்சேன். ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? ஏன்னா எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, அதனால தான் உங்க மாமியார் அட்ரஸ் கொடுத்து அமிச்சா. அவங்க எதுவும் நல்லா சொன்னாங்க, இந்த கல்யாணம் நின்றுல, அதான் நான் பிளான் பண்ணேன். அப்படியா?